நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் எதிரே பொது கழிப்பிடம் கட்டப்பட்டிருந்தது. மகா சிவராத்திரி இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முதல் அந்த பொழு பொது கழிப்பிடம் மூடப்பட்டிருந்தது. இந்த தகவல் அறிந்து மாவட்ட தலைவர் திரு யு ஜெகதீசன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் மண்டல தலைவர் திருமதி தனலட்சுமி அவர்களின் துரித நடவடிக்கையுடன் திரு அதிசயகுமாருடன் இணைந்து நம்முடைய பாஜக தொண்டர்கள் எல்லாம் திரளாக சென்று ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இதை பற்றி விவாதம் செய்து இதை உடனே திறக்கும்படி கேட்டுக்கொண்டனர். அதன் அடிப்படையில் பல்லாயிரம் பேர் தமிழகம் மட்டுமில்லாமல் பிற மாநிலங்களில் இருந்தும் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த பொது கழிப்பிடம் நேற்று மாலை பல போராட்டத்திற்கு பின் திறக்கப்பட்டது. அதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயனடைந்தார்கள். இது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் திட்டம் மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இதை சுற்றி எங்குமே கழிப்பிடம் இல்லை. அது மட்டுமல்லாமல் நம்முடைய கைலாசநாதர் கோயில் உள்ளேவும் சில கழிப்பிடங்கள் இருக்கிறது. நம்முடைய மண்டல தலைவர் ஆணையரிடம் காஞ்சிபுரம் மாநகரத்தில் உள்ள மற்றும் அனைத்து ஆலயங்களுக்கு சுற்றியுள்ள கழிப்பிடத்தை கண்டிப்பாக ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருக்க வேண்டும் என்று அவரிடம் கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் இன்று காஞ்சிபுரம் மாநகரத்தில் உள்ள அனைத்து பொது கழிப்பிடங்களும் இது திறக்கப்பட்டிருந்தது. அது குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் இதை பெரும் வரவேற்று அவர்களுக்கு பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டனர். இயற்கை உபாதைகளை கழிக்க அவர்களுக்கு மிகவும் ஏதுவாக இருந்தது. இது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து இடங்களிலும் இந்த தூய்மை இந்தியா திட்டம் பெரும் வெற்றியையும் மாற்றத்தையும் கொண்டு வந்திருக்கிறது. தொடர்ந்து மக்கள் நலனுக்காக நடவடிக்கை எடுத்து கொண்டு வருகிறது பாரதிய ஜனதா கட்சி. ஓம் நம சிவாய.